அப்ப குட்டி வந்தாச்சு. இதான் அக்கா வீடு. அழகு போல இருக்கானே. இப்பமெல்லாம் கொஞ்சம் விவரம் தெரியும், சில பிள்ளைகளெல்லாம் வராது. இவன் வந்துட்டான் எப்படியோ. நீங்க சொல்லாதுங்க மாதிரி அழுதுற போறான். ஆமா அது வேற இருக்கு பத்தியா. மக்கள் குட்டி அத்திட்ட வரீல?
எம்மா எல்லாம் புரியுமா பியாசியா?
எம்மா வரலன்னு சொல்லியா? அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல. தாட்டி நான் தூக்கே இல்ல. நாங்க நாங்க
அம்மிட்ட போனதுல இருந்தே ஒரே சிரிப்பாலாம் இருக்கு.
அப்படியா? அக்கா பத்தி சிரி மக்களே. சும்மா ஏட்டி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். பாத்தியலாம சிரிக்க? சத்தியால ஒரு பாய எடுத்துட்டு வா மக்களே, கடத்துவோம்.
எம்மா நீங்க தூக்கிட்டீங்களா, அடுத்துல நான் தூக்கண்டாமா? சும்மா பாயில உடனே போற போறீங்கறியே.
எடி சும்மா கை மாத்திட்டு இருந்தா பிள்ளைக்கு உடம்பெல்லாம் வலிக்க முடியும் மாதிரி அழுதுருவான். கொஞ்ச நேரம் கீழே கிடக்கட்டு, அதுக்கப்புறம் நீ தூக்கிக்க.
எம்மா ஒரே ஒருக்கா தாங்கம்மா.
நம்ம பிடி, நான் பாய எடுத்துட்டு வரேன்.
ஆ தாங்க,
பாத்து பிடிச்சுக்க.
ஆ
வச்சுக்க மக்கா, பாய எடுத்துட்டு வந்துறேன்.
ஆ சரிம்மா.
என் செல்லக்குட்டி அம்மு அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரணும்னு மக்களே. வருவியா? அப்படியா தங்க, வருவியா மக்களே? எங்க தங்க பிள்ளை. ம் எடி விளவிக்க பாய போட்டுட்டு பாயில படுத்துக்கிடுங்க செல்லம், அழாதுங்க.
ம் எம்மா போடுங்க.
ம் போட்டாச்சு, படுக்க வை. எம்மா சின்ன பச்சை பிள்ளைமா இப்படியே குரம்பாயில படுக்க வைப்பாவ. ஏதாவது டவல் ஏதாவது விரிங்க. நம்ம சும்மா படுத்தனாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். மாதிரி இந்த பிள்ளைய போட்டு அதுல படுக்கணுங்கிறிய, ஏதாவது டவல் விரிங்க படுக்க வைக்க. எம்மா இது எங்க சத்தியாலா நல்லா வளர்ந்தாச்சம்மா. சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி எனக்கு ஒரு பேர பிள்ளைய பார்க்கணும். எம்மா சும்மா சொன்ன மக்கா.
எம்மா சத்தி அன்னைக்கு கோவமே விடல பாருங்க, சிரிச்சிட்டு நிக்கா. அப்ப அவளுக்கு ஆசையா தான் இருக்கு போல, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணுவீங்க.
ஏடி அம்மா சும்மா சும்மா இப்படி சொல்லி எனக்கு பழகி போயிட்டுடி, அதை நான் கோவப்படாம சிரிச்சுட்டு நிக்கேன். மக்களே நீ கொஞ்சம் ரூமுக்கு வா. யாருமே நானா? ஆமா கொஞ்சம் வாயா.
ஏம்மா நான் வரக்கூடாது?
நீ பிள்ளைய போட்டு இதுல விளையாடுடி, நான் அவளை ஒரு விஷயமா கூட்டிட்டு போறேன்.
சரி சரி போங்க.
என்ன விஷயமா? ரூமுக்கு வா சொல்லி. ஆ
எது மாப்பிள்ளை கீப்பிள்ள பாத்துட்டாப்ல. வா மக்களே நம்ம படுப்போம். இங்க படத்துக்கு குட்டி பையா, உனக்கு விளையாட்டு பொருள் ஏதாவது இருக்கான்னு பாத்துட்டு வரேன்னு. ஐயோ என்ன மக்களே உடனே மூஞ்சி வாடி போயிட்டு. சரி நான் எங்கேயும் போலவோ பக்கத்துலயே இருக்கேன் என்ன? அஜிஜு உன் பக்கத்துல இருந்தாதான் சிரிப்பியா மக்களே.
இங்க வா. ஆ என்னம்மா? அம்மா அன்னைக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னு சொன்னல, மறந்தே போயிட்டேனா? அந்த விஷயத்தை சொல்லு பாப்போம். எந்த விஷயமா? ஏ கூப்பிட்ட பொங்கலுக்கு முந்தின நாள் காலேஜுக்கு போனால சாரி கட்டிட்டு. அப்போ ஒரு பையன் அங்க எங்கேயும் போயிட்டு வந்தான் தெரியுமா? இந்த பையனை நல்லா பார்த்து வச்சுடுங்கம்மா, இவனை பத்தி ஒண்ணு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதனால காலேஜுக்கு போனேன். சாயங்காலம் நான் அந்த பொங்கல் இதுக்காண்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தனால மறந்துட்டேன். ஓ அந்த விஷயமா? ஆமா ஆமா சொல்லு. அந்த பையனை பத்தி என்ன சொல்ல வந்தா? எம்மா உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்க என்ன தப்பாயே நினைக்க கூடாதுன்னு. நீ சொல்லு, தப்பா நினைக்கணுமா ரைட்டா நினைக்கணுமா நான் பாத்துக்கிட்டேன். எம்மா ஒண்ணு இல்லம்மா, அந்த பையன் ஒரு மாசமா என் பின்னாடியே சுத்திட்டு கிடக்காம எங்க போனாலும் என் பின்னாடியே வாரான். நானே கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ல, அப்பமும் எப்படி நான் கோயில் போறேன்னு தெரிஞ்சுன்னு தெரியல, என் பின்னாடியே வந்தாம தடுங்க. அதான் பயந்துகிட்டு நான் அப்படி உள்ள வந்து இருந்தேன். அட கடவுளே, ஏம்மா இப்படி எல்லாம் ரொம்ப எக்ஸ்பிரஷன் கொடுக்காதுங்கம்மா. எனக்கு உங்ககிட்ட சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு. இப்படி எல்லாம் பார்த்தா நான் சொல்ல மாட்டேன். வேற எப்படி இருந்தா சொல்வாட்டி? ஏம்மா ஒழுங்கா மூஞ்சி வச்சுட்டு கேளுங்கம்மா. இப்ப எதுக்கு கோவப்படுதிய? இப்படி கோவப்பட்டா உங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு எனக்கு தோணுமா? நான் எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு தான் இப்ப என் சொன்னா கோவப்படுவான்னு சொல்லிட்டு. ஒழுங்கா கேட்டா நானும் எப்பவுமே எல்லாம் சொல்லுவோம்ல. சரிம்மா ஒன்னும் கோவப்படல சொல்லு. அதாம்மா அவ்வளவுதான். அந்த பையன் இப்படி என் பின்னாலே சுத்திட்டு வரானா, அதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தேன் உங்ககிட்ட. நேரமே கிடைக்கல. அன்னைக்கு வர வந்தா மத்தியில அந்தால சொல்லுவோம்னு சொல்லிட்டேன். ஓ அதான் அவன் அங்க எங்கன்னு போயிட்டு இருந்தானு உன்னையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அது தெரியலம்மா, அதுக்கு தான் வந்திருப்பான்னு நான் நினைக்கேன். வேற நீ வந்துட்டு என்னைக்காவது பேசியிருக்கேடி? ஆமாம்மா ஒரு நாள் பேசியிருக்கேன். பேசிருக்கியா? இம்மா பேசிருக்கேன்னா ரொம்ப ஒண்ணும் இல்லம்மா, ஜாலியெல்லாம் ஒண்ணும் பேசல. யாசு தான் செஞ்சேன் அவனை. எதுக்கு இப்படி என் பர்த்தால வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யாசு தான் செஞ்சேன். ஆ அதுக்கு அவன் என்ன சொன்னான்? அவன் என்னத்த சொல்வான்? சிரிச்சுக்கிட்டே நின்னான். அந்தால நீயும் சிரிச்சியோ? இம்மா தேவையெல்லாம் பேசாதுங்க. இப்படிப்பட்ட பழக்கம் நம்மளுக்கு வச்சு கூட கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். மறைச்சு வச்சுட்டு எல்லா பிள்ளைகள் மாதிரி ஏமாத்த எனக்கும் தெரியும். ஏமாத்த தெரியுமா? துளிய உரிச்சு தொங்க போட்டுற மத்துக்கு அந்த ஃபேன்ல நல்ல சொல்லி எல்லாம் ஏமாத்துவானே. ஏம்மா அப்படி சொல்லலம்மா, நான் நல்ல பிள்ளையா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட சொல்லேன். நீங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா எனக்கு கோவமெல்லாம் வருது. சரி உடமா, அந்த பையன் உன் காலேஜ் படிக்கான்? என் காலேஜ்ல ஒண்ணும் இல்ல, வேற ஏதோ காலேஜ். எந்த காலேஜ்னு எனக்கு தெரியாது. சரி சரி நான் பாத்துக்கிறேன். ஏம்மா அந்த பையன் போய் பேசிய போறா. அதெல்லாம் உனக்கு எதுக்குடி? அதான் என்கிட்ட சொல்லியாச்சுல நான் பாத்துக்கிறேன். ம் சரி சரி போ, அந்த சின்ன பையன் கூட போய் விளையாடு போ. ஆ எம்மா என் ஈர குடையெல்லாம் நடுங்குவோமா. எப்படிதான் இந்த ரெண்டு பொட்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு நான் காலங்காலத்து போறேன்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் இவனுக்கு கையிலையாவது பிடிச்சு கெட்டி கொடுத்தாதான் எனக்கு மனசே நிம்மதியா இருக்கும். இப்ப வந்து இப்படி சொல்லிட்டு போறாளே, இடி விழுந்த மாதிரிலாம் இருக்கு. விடப்படாது அந்த பையனை எங்கேயாவது பார்த்து ரெண்டு வார்த்தை கேட்கலனே என் மனசு ஆறாதுல. வேற பிள்ளைகளே ஊர் உலகத்துல இல்லைன்னு இந்த பிள்ளைக்கு பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கான். முதல்ல இதை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லுவோம், அவதான் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவா.
கடவுளே, இந்த நேரத்தில் உங்ககிட்ட வந்திருக்கேன். எப்படியாவது என் புருஷனுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கொடுக்கணும். வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களுக்கே எல்லாமே எங்கள் வீட்டு விஷயம்லாம் தெரியும். நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் கூட இருந்து எங்களை காப்பாற்றணும். இது யார் ஃபோன் அடிச்சுட்டே கிடக்குது? ஒரு ப்ரேயர் பண்ண முடியுமா?
என்ன இவன் எடுக்க மாட்டேக்கா? உறங்கிருப்பாளா இருக்குமோ? வசந்தி லட்சுமி யாருக்கும் தெரியாண்டாம். லட்சுமிக்கு தெரிஞ்சா ஒண்ணும் இல்ல, ஆனாலும் எப்படியும் தப்பா நினைப்பாள். வசந்தி ஊர் ஃபுல்லா கொட்டடிச்சிருவா. சின்ன பொண்ணு தான் யார்ட்டையும் சொல்ல மாட்டா, அதனால அவட்ட தான் சொல்ல முடியும்.
வசந்தி,
இப்பதான் வந்து இருந்தேன், அங்க நின்னுட்டு வசந்தி வசந்தின்னு ஏழை விட்டுட்டு நிக்காரு.
ஏ வசந்தி, எங்க போனா இவா?
ஏ என்ன இங்க தைச்சிட்டு இருக்கேன் வாங்க.
துணி தைக்கால என்ன புதுசா இருக்கு, எங்கேயும் போகாம துணி தைச்சிட்டு உட்காந்துருக்கா. மழை அதான் அன்னைக்கு பெய்யும்னு போட்டிருக்கான் போல. இங்கதான் இருக்கியோ?
மாதிரி வேற எங்க போவ? இப்பதான் ஒரு பிளவுஸ் பிட்டு தைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இதுல இருந்தேன். அதுக்குள்ள கடந்து வசந்தி வசந்தி கடந்து ஏழை விட்டுட்டு இருக்கிறியே, ஏன்?
சரி சரி, நீ தை, நான் சொல்ல வேண்டி வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிறேன்.
என்னது?
உமா வீட்டுக்கு வந்திருக்கா, செல்வா கூட்டிட்டு வந்திருக்கான் பிள்ளையும் அவளையும். போய் பாத்துரு ஒரு எட்டு.
நான் எதுக்கு போய் பார்க்கணும்? நீங்க என்ன எனக்கு ரூபாய் தந்து வச்சிருக்கீங்க? பிறந்த பிள்ளையை பார்க்க போனா ஒரு ஆயிரம் ரூபாயாவது கையில கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது துணி எடுத்து கொடுக்கணும். ஒண்ணுமே எடுத்து தரல. மாதிரி பார்க்க போகணும் பார்க்க போகணும் நிக்கிறிய நிலையா. நீங்க என்ன போய் பார்க்க போங்க, நாமளும் ஒண்ணும் வரல.
ஏ சும்மா வந்திருக்கா, அவளை போய் பாத்துட்டு வா. மாறி துணி ஒரு நாள் எடுத்து கொடுக்கலாம்.
அதெல்லாம் நான் ஒண்ணும் வரல. சும்மா பையெல்லாம் நிக்கிறதுக்கு எடுக்க முடியாதுமா. ராணி அக்காலாம் அன்னைக்கே துணி எடுத்திருக்கேன்னு சொன்னவ. நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருந்தேன்னா பொங்கலுக்கு எடுக்க போகும்போதே எடுப்போமான்னு வந்துட்டு அதுக்கப்புறம் எடுப்ப எடுப்போன்ட்டாரு.
ஏன் எப்போ வருவான்னு தெரியாதுல்ல. செல்வா ஒருக்கா அஞ்சு மாசத்துல வருவான்னா ஒருக்கா நாலு மாசம் என்ன மாத்தி மாத்தில சொல்லிட்டு இருந்தான். அதான் வந்ததுக்கு அப்புறம் எடுப்போன்னு பார்த்தேம்மா. நாளைக்கு இருந்துட்டு ஊர்ல போய் எடுத்துட்டு வந்துரும் ஒண்ணு. இன்னைக்கு போய் சும்மா பாத்துட்டு வா.
நான் எதுக்கு போய் பார்க்கணும்? உங்க தம்பி தானே, நீங்களே போய் பாருங்க.
செவத்துல தான் போய் மண்டையை முட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். மூளெல்லாம் குழம்பில போய் கிடக்கு. என்னத்துக்கு போகணும் என்னத்துக்கு போகணும்னு கேட்டுடக்கா.
என்ன வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காவே, சும்மா இங்க பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்காவே. பிள்ளைய கொண்டு வந்தானே போய் பார்க்க போனோமா. நான் இப்பதான் இந்த இதுல தைக்கலான்னு இருந்தேன். தைச்சாதான் எனக்கு ஒரு நூறு ரூபா கிடைக்கும். சும்மா அங்க போய் இருந்து வாய் பேசிட்டு இருந்தாவே ரூபாய் தருவாவே. நம்ம தைப்போம்.
ஒரு சர்ச்சில் ப்ரேயர் பண்ணிட்டு வரதுக்குள்ள எத்தனை போனு யாருன்னு எடுத்து பார்த்துட்டு ராணி அக்கா இப்படி அடிச்சாவளா என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
சின்ன பொண்ணு அடிக்க
ஆ ஹலோ ராணி அக்கா, போன் அடிச்சிருக்கிறீங்க சொல்லுங்கக்கா.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் அடிச்சு. சின்ன பொண்ணு எங்க இருந்தா நீ?
நாங்க சர்ச்சுக்கு வந்தேங்க, ப்ரேயர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். அதான் போன் எடுக்க முடியல பார்த்துடுங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
இதெல்லாம் போன்ல சொல்லக்கூடிய விஷயம் இல்ல மேம், கொஞ்சம் நேர்ல தான் பார்த்து சொல்லணும் பாத்துக்க. கொஞ்சம் வீடு வர வாரியா?
அவ்வளவு பெரிய விஷயமாக்கா? எனக்கு வயிறு வேற பசிக்கு, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டா.
சரி சரி சாப்பிட்டே வா. அது மட்டும் இல்ல, உமா வந்திருக்கா, உமாக்கு பிள்ளைலாம் தூக்கிட்டு வந்திருக்கா பாத்துக்க. உமா பையன் நம்ம வீட்லயே விளையாடிட்டு இருக்கான் தெரியுமா?
ஆ அப்படியேக்கா, சரி நான் அப்பா அப்படியே கையோட வந்து பார்க்க வந்துடுறேன்.
நான் துணி வாங்கி கொடுத்துருக்கேன் பாத்துக்க, ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். நீ எப்படி துணி எதுவும் கொடுக்குறியா? லட்சுமி ரூபாயா கையில கொடுத்துருக்கா.
நான் பெற மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டேங்க. என் கையில இப்போ வள்ளிசார் ரூபாயே கிடையாது பார்த்துடுங்க. அவிலும் வேலை இல்லாம இருக்காவளா, அதான் என்ன செய்யறதுக்குன்னு தெரியல. உமா புரிஞ்சுக்கிடுவா. பெற மாதிரி அந்த பையனுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டேன்.
இல்லனா ஒண்ணு பண்ணுவோம் சின்ன பொண்ணு, நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தாரேன், அதை நீ அவட்ட கொடுத்துக்க, எனக்கு நீ ஒண்ணும் தரேன்டா.
ஐயோ வேண்டாம் ஏக்கா, நீங்க எங்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க, வேண்டாம் வேண்டான்னு எவ்வளவு ரூபாவோ எங்களுக்கு அள்ளி போட்டுருக்கிறீங்க. ஒண்ணு நீங்க தராண்டாங்க இருக்கட்டு.
எல்லாரும் கொடுக்கும்போது நீ மட்டும் வாய் விழுந்துட்டாமக்கா நிப்பா. நீ குடு, தர மாதிரி பாத்துக்கிடல, இல்லைன்னா வேண்டாம், நான் சொல்லதை கேளு.
அப்ப சரிக்கா ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் எடுத்து வைங்க, நான் வந்து வாங்கிக்கிட்டேன். பிறகு தந்துருவேனே, வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது நான் தரும்போது.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரிக்கா வைக்கி.
ஆ இதை சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி அடுத்து என்ன பிளான் பண்ணலாம்னு ஒன்றும் தெரிய மாட்டேக்க. அந்த பையனை பார்த்து நேரில் ஏசிடுவோமா? ஏச அளவுக்கு தைரியமும் கிடையாது. சின்ன பொண்ணா ஏசிடுவா. ஒருவேளை ஏசி மாறி அந்த பையன் நம்ம பிள்ளை எதுவும் செஞ்சுட்டா அது வேற பெரிய இதாகி போயிடுமே. சரி அது இதுன்னு யோசிக்காம கண்ணு மூடி உறங்குவோம் கொஞ்ச நேரம். செல்லமே
விளையாடிக்கிட்டே கிடக்கான்.
சரிங்க சரிங்கம்மா.
என்ன டீ சிரிச்சிட்டு தான் திடீர்னு சிரிக்காம இருக்கான்?
உறக்க வருமா? ஒரு மாதிரி இருக்கலாம் மூஞ்சி டயர்டா.
ஆமா பாவம் உறங்கி இல்ல, நம்ம தூக்கிட்டு வர வந்துட்டோம்.
ம் கொண்டு கொடுத்துட்டு வந்துட மாட்டேன்.
ஆ தூக்காமி.
ஆ தூக்கி தூக்கி வாரிய மக்களே, அம்மாட்ட போமா?
சத்யா உறங்கிட்டான் டி.
அப்படியா? அதானே சொன்ன பத்தியா, உறக்கத்துக்கு தான் எப்படி இருந்திருப்பான் போல.
ம் உனக்கு எல்லாமே தெரிவிட்டி, எப்படி இப்படிலாம் தெரிவு?
இடி ஒரு ஆளை பார்த்தா தெரியாதா? உறக்கம் வந்தாதானே ஒரு மாதிரி எப்படி டயர்டா இருப்பாவே, அப்படிதான் இருந்தாவே.
பரவாயில்லையே, சரி கொண்டு உமாத்திட்டு கொடுத்துட்டு வந்துரு.
நான் ஒத்த கேட்டி போன, நீ வா.
இடி பக்கத்து வீடு தானே, அதுக்கு போவதுக்கு என்னம்மா, ஏதோ கடைக்கு போற மாதிரி தான் கூப்பிடியா?
சரி போறேன். எடி அம்மிட்ட சொல்லாண்டாமா?
நான் சொல்லி. எம்மா
உறங்க முடியாதுல. ஆ என்ன
எம்மா குட்டி பையனை சத்யா உமாத்திட்டு கொண்டு கொடுக்க போறாமே, அவன் உறங்கிட்டான்.
சரி சரி போய் கூட பாப்போம்.
ஆ எடி போ, போய் கொடுத்துட்டு வா.
ம் சரி.
இவன் என்ன இந்த ரோட்ல நடந்து போறான்? எம்மா, இவன் கண்ணுல மாட்டிடக்கூடாது, வீட்டுக்குள்ள ஓடிடுவோம்.
இல்ல உங்க வீடு இன்னும் நிறைய தூரம் இருக்கோ? இன்னும் கொஞ்சம் தாம்ல வா.
ஏம்மா
என்னடி பையனை கொடுக்க போறேன்னு போயிட்டு இங்க வந்து நிக்க ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு, ஏன் போகலையா?
ஏடி நான் போகல, நீயே கொண்டு கூடா.
ஏன் டி?
ஒண்ணு இல்ல, நீயே போய் கொடுப்போ.
இவளுக்கு எது பியாய் தான் பிடிச்சிட்டே என்னதம்மா திடீர் திடீர்னு இப்படி பயப்படியா? கொண்டா நானே போய் கொடுக்கேன்.
என்ன
பச்சை பிள்ளை பாவம், சும்மா கை மாத்திக்கிட்டே கிடக்கா. உறங்கி பிள்ளைய வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வருவோன்னு இல்லை, போயிட்டு வாரா திரும்ப. என்னத்துக்கு பயந்தான்னு தெரியல.
எனக்கு வெளியே போவதுக்கே பிடிக்கல ஜோனி, நீயே போயிட்டு வா.
அப்படி என்ன வெளியே பூதமா இருக்கு, வெளியே போறதுக்கே பிடிக்கலங்க.
எம்மா என்ன பயமா இருக்கு, இவன் என்னன்னு நம்ம வீட்டுக்கிட்டலாம் வந்துட்டான். ஐயோ யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ? இப்ப வேற எங்க அம்மிட்டையும் சொல்லியாச்சு, இவன் இப்படி வீட்டுக்கிட்டலாம் வந்து எங்க அம்மா நான் தானே வழி சொல்லி கொடுத்தேன்னு நினைப்பாவ. இவன் தெரிஞ்சு வந்தானா இல்ல தெரியாம வந்தானா? அந்த பையன் கூட எல்லாம் போனா நம்மள பார்க்கவே இல்ல. நம்ம வீட்டு பக்கம் தெரிஞ்சு வந்திருந்தாம்னா நம்ம வீட்டை பார்த்துட்டே போயிருப்பான். அவன் பாட்டுக்கு தான் ரோட்ல நடந்து போனான். ஒருவேளை அது வேற பையனோ? எனக்கு தான் அவனாட்டு கண்ணில் தெரியவா? இல்ல இல்ல அது அவனே தான்.
சத்யாவை பாத்துக்கலான்னு பார்த்தேன். இந்த ஊர் தானே அவளுக்கு. ஓ வீடு எங்க இருக்குன்னு தான் தெரியல. இவன்கிட்ட கேப்போமா, இந்த தப்பல ஏதாவது சொல்லிடுவானே யார்ட்டையாவது. சரி கேட்டு பார்ப்போம். அஜித்து, ஆ என்ன மாப்பிள? இல்லை இன்னொன்று ஒண்ணு கேப்பேன், யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. என்னல இந்த ஊர்ல சத்யான்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை ஒண்ணு, அவ வீடு எங்க இருக்கு? சத்யாலா? இல்ல எனக்கே இந்த ஊர்ல இருந்துட்டு ஒரு பிள்ளைகளுக்கு பேரும் தெரியாது, உனக்கு எப்படி இல்ல தெரிவு? இல்ல என் ஃப்ரெண்டு நம்மள அவ அதான் கேட்டேன். உங்க காலேஜா? ம் இல்ல என் ஃப்ரெண்டுக்கு காலேஜ். என்னல வளரியா? அவளே உன் ஃப்ரெண்டுங்க மாதிரி ஃப்ரெண்டுக்கு காலேஜுங்க. உனக்கு தெரியாதுல, வாய் மூடிட்டு வா. எனக்கு பிள்ளைகள் வேலை தெரியும்ல, ஆனா பிள்ளைகளுக்கு பேர் தெரியாது. இப்ப காமிச்சா இவாதான் தெரியும் பாத்துக்க. எனக்கு தான் அவளே தெரியுமில. ஓ வீடு எங்க இருக்குன்னு தெரியாது, இந்த ஊர்ல இருக்குன்னு தெரியும், ஆனா எந்த வீடுன்னு தெரியாது. அதான் கேட்டேன். அவ போட்டோ இருந்தா சொல்லு காமிச்சிடலாம். போட்டோ எல்லாம் ஒண்ணும் இல்லல. அப்போ வா போவோம். இன்னும் எவ்வளவு தூரம்ல போனோம்? நான் வந்துட்டு வந்துட்டு அடுத்த தெருதான். இந்த ஊர் இவ்வளவு பெருசு பத்தியா? நானும் சொத்தோட சின்ன ஊரா இருக்கும்னு நினைச்சேன். <laughs> உள்ள எல்லாம் வீடுவே இருக்குல்ல. தெரிஞ்சிருந்தா அழகா பைக்லயே வந்திருக்கலாம். இப்படி நடக்க விட்டுட்டான். சரி சரி, என்னைக்காவது ஒரு நாள் தானே நட. நான் அவளை கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா கண்டுபிடிக்க முடியாமல போயிட்டு அதுக்காண்டி தான் நடந்தே வந்தேன்.